வணக்கம், Radhakrishnan Farms-க்கு உங்களை நான் வருக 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 என வரவேற்கிறேன். பன்னெண்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு திங்கக்கிழமை அன்னைக்கு பார்த்தீங்கன்னா மொத்தம் வந்து ஒரு பத்து மாடாட்டு விற்பனை இருக்குதுங்க. மணி பாரு, காலையில் ஏழு மணிக்கு இந்த வீடியோ எடுக்கிறேன். இது எதுக்கு நான் இன்றைக்கி டயத்தை காட்டுறேங்கன்னா, அடுத்து வந்து செக் பண்ணிட்டு தான் வந்து நான் வீடியோ பேசி அப்புறம் வாய்ஸ் கொடுத்து போடணும்னு சொல்லி போட்டுத்தேன். மணி ஒரு மணிக்கு நான் அந்த உங்களுக்கு ஷார்ட் வீடியோவில் நான் சொல்லியிருப்பேன். அது வரைக்கும் உங்களுக்கு இப்போல்லாம் டாக்டர் வந்து செக் பண்ணியாச்சு. செனைக்குன்னு வாங்கிட்டு வந்ததெல்லாம் செக் பண்ணணும்லங்க, தெளிவாக அங்கேயே செனைக்குன்னு தான் செக் பண்ணி வாங்கிட்டு வந்து இருந்தாலும் பார்த்துக்கோன்ட்டு. இது பத்து மாடு போடுறேன், இதில் ஆறு மாடு தெளிவாக சொல்கிறேன். அப்புறம் மீதி இருக்கிற நாலு மாடு எல்லாம் பழைய மாடு பாருங்கள். கொஞ்சம் வீடியோ ஓட்டாமல் பொறுமையாக பாருங்கள், எப்படி என்ன வேறுங்கிறது காட்டுறேன். ஃபஸ்ட்டு மாடு இது மொட்டை மாடு, ஓரளவுக்கு பெருவட்டு இருக்குது. நீங்கள் அஞ்சு லிட்டர் can எடுத்து காலையில் அஞ்சு சாயங்காலம் அஞ்சு கறந்து ஊற்றிட்டு நீங்கள் பிடிச்சிக்கலாம். பல்லு வந்து சிறுபல் தேஞ்சிக்கிச்சு பல்லு. இப்போ ஒரு நாலு ஈத்து வச்சுக்கலாம், அஞ்சு ஈத்து வச்சுக்கலாம். ஆனால் பைக்கு புல்லு கறக்கிறதோ அதெல்லாம் எந்த நியாயம் கிடையாதுங்க. இப்போ நைட்டு வந்து ஒம்பது மணிக்கு கறந்தேன். அதுக்கப்புறம் மடி பாருங்க, கறக்கிறதுக்கு அப்படியே சும்மா பைப்பு திரிப்பட்ட மாதிரி இருக்குது. இது ஃபஸ்ட்டு மாடு, ஃபஸ்ட்டு மாடு மொட்டை மாடு. சினையெல்லாம் உறுதி கிடையாது. சினை இளஞ்சனையாக இருந்தாலும் இருக்க வாய்ப்பு. நான் இப்போ ரெண்டு மாடு சினைக்கு வாங்கிட்டு வந்து அதை சொல்கிறேன். ஃபஸ்ட்டு மாடு இதோட ரேட் பார்த்தீங்கன்னா இருபத்தி ஏழாயிரம் தான் மொட்டை மாடு. அடுத்து ரெண்டாவது மாடு, மாடு பெருவிட்டு கிடக்குதுங்க. இது ஏழு மாதம் செனை உறுதி. இது மேமாடு. மேமாடுனா ஒரு ரூபா ஒன்றரை ரூபாய்க்கு போகிற மாதிரி கடைசிக்கு போகிற உங்களுக்கு என்ன மாதம் போனால் தொண்ணூறுரூவாய்க்கெல்லாம் போகும். என்ன ஏழு மாதம் செனை மாடு. இதில் என்னங்கன்னா தென்னை மரத்துக்குள்ளே மேய்ஞ்சாலும் உரசி இங்கிட்ட அங்கிட்ட அந்த கழுத்தில் தெரியுது பாருங்க, அந்த மாதிரி காயங்கதை. அது இங்கே எங்கள் தோட்டத்தில் காக்காய்க போட்டுச்சு, கொஞ்சம் சந்து கிடச்சா நோண்டு நோண்டு நோண்டி போடுது. அது மாதிரி மற்ற எந்த சுழி தப்போ வைக்கமே எதுவும் இல்லாத மாடுங்க. மாடு நல்லா பெருவெட்டுருக்குது. காலையிட்டாயா நேற்று உள்ள கட்டினதுங்கெல்லாம் வதிலேயே கடந்து இன்னும் தண்ணியும் கூட வைக்கல. சரி ஒரு வீடியோ எடுத்துக்கிட்டு நம்ம அப்புறம் செக் பண்ணிவிட்டு வீடியோ போட்டுக்கலாம் அப்படின்னு கூட. ரெண்டாவது மாடு இதோட விலை பார்த்தீங்கன்னா நல்ல பெருவெட்டு மாடு. இதோட விலை நாற்பத்தி ஏழாயிரம். ஆனால் இந்த ஒரு நாற்பது நாள் ஐம்பது நாள் மேய்ச்சிங்கன்னா நானே வந்து குறைஞ்சது எழுபதுலேருந்து மேலே தான் பிடிப்பேன் அந்த மாதிரிங்க. அப்புறம் அதுக்கு மேலே நீங்கள் யாரு கேட்டாலும் கொடுக்கலாம். சினையெல்லாம் கேரண்டி, எந்த வையமோ தப்போ எதுவும் கிடையாது. அடுத்து மூணாவது மாடு, இது பழைய மாடு. இது அஞ்சு மாதம் செனை, இருபத்தி ஆறாயிரம் தான் இது விலை போட்டிருந்தேன். இது இன்னும் போகவே இல்லை. சரி இருந்தாலும் இந்த மாடுகள் கூட அப்படியே ஒரு வீடியோ போடலாம், போகாத மாட்டுகளை அப்புறம் போனால் போடலாட்டி நான் வளா போட்டு பிரித்து விற்றுக்கலாம் அப்படின்னு போட்டு போட்டிருக்கிறேன். எந்த மாடு வேணுமோ கொண்டு போங்க. இதில் எங்கேயும் அந்த ஏமாத்துற நியாயமோ பித்தலாட்டம் பண்ணுற நியாயமோ நம்மகிட்ட கிடையாது. மாடு கடை திண்டுக்கல் மாவட்டம் பழனி வட்டம் காவலப்பட்டி புதூர். என்னோடய ஃபோன் நம்பர் தொண்ணூறு எண்பது முப்பத்தொம்போது நாற்பத்தஞ்சு இருபத்தி ரெண்டு. இருபத்தி ஆறாயிரம் தான் போட்டிருக்கிறேன். அஞ்சு மாதம் செனை, ஆறு பல்லு. மாடெல்லாம் நல்லா மேமாடு தான். கொண்டு போய் நீங்கள் பட்டியல் முடுக்குனீங்கன்னா என்ன மோசம் போனாலும் நாற்பது ரூபா முப்பத்தொம்பது ரூபா அந்த மாதிரி போகுது. எப்போ மடி வச்ச வியாபாரி வாங்குற விலையே முப்பத்தஞ்சு ரூபாய்க்கு கூட போட்டு இன்னும் நாலஞ்சு மாதம் கறந்துக்கலாம். ஒரு நேரம் கறக்கலாம், எதை இருக்கிற வாழ் வீட்டு செலவுக்கு கறந்துக்கலாம். பக்குவமாக கெடேரிக்கு தானே.
கொண்டு போய் கறங்க. என்ற ஃபோன் நம்பர் தொண்ணூறு எண்பது முப்பத்தொம்போது நாற்பத்தஞ்சு இருபத்தி ரெண்டு. தெளிவான மாடு கொண்டு போய் கறங்க. அடுத்து அஞ்சாவது மாடு ஏழு மாதம் செனை, நல்லா சிந்து கிராஸ் கோணங்கணம் எல்லாம் இருக்குது. கறவை இருக்கிறத இழுத்து ஏழு மாதம் ஆயிடுச்சு. நீ பாலை அப்படியே விடான்னு அவங்களும் மா விட்டுட்டாங்க. நான் இருக்கிறத இழுத்துட்டேன் வீடியோவுக்கு அப்புறமே. வயிற்றுல ஒன்றும் இல்லாதனால அப்படி தெரியுது. முப்பத்தி ஏழாயிரம் இதோட விலை. ஈத்து மூணு ஈத்துங்க கூட வச்சுக்கோங்க, ஒன்றும் தப்பு இல்லை. ஏழு மாதம் செனை கொண்டு போங்க. இதுவும் பார்த்தீங்கன்னா நல்லா அடிச்சோம்னா என்ன மாதம் போனால் இந்த பதினாறு பதினேழு லிட்டருக்கு ஒரு நாளைக்கு விடாது. ஒரு கணிப்பில் பார்த்தது இது. ஒருத்தர் மாட்டுக்காரர் சொல்கிறதையும் நம்ப முடியாது, வியாபாரி சொல்கிறதையும் நம்ப முடியாது. நம்ம பார்த்து நம்ம மனசுக்கு தெரியுமில்லைங்க, அது போல் தான் நான் சொல்லுவேன். பின்ன அவங்கெல்லாம் இது மாதிரி எட்டு எட்டு பதினாறு லிட்டருக்கு பத்தொம்பது லிட்டருக்கு சொன்னால் அப்படி ரெண்டாயிரத்தினால நான் ஒரு இது சேர்த்துட்டே உங்களுக்கு சொல்கிறேன். எனக்கெல்லாம் இப்போ எப்படின்னா நம்ம வித்தால் விற்கனா டெய்லி வீடியோ போடுறோம் பாருங்கள். உங்களுக்கு எந்த மாடு பிடிக்குதோ கொண்டு வாங்க. செனைக்கு கேரண்டி, ஏழு மாதம் செனை கேரண்டி கொண்டு வாங்கணும். ஒரு ஐம்பது நாள் அறுபது நாள் பருத்தி வேத ஒரு காக்கில் காக்கில் பக்குவம் பண்ணு நல்லா கறந்து போடும். கெடேரி அருமை கெடேரி, அளவு கெடேரி, ரொம்ப பெருவெட்டு கிடையாது. கிராஸ் சிந்து கிராஸ், பால் நல்லா கெட்டி வரும். அடுத்து பார்த்தீங்கன்னா அஞ்சாவது மாடு. இந்த அஞ்சாவது மாட்டில் என்ன பிரச்சனைங்கன்னா மாடெல்லாம் கெடேரிது. இருபத்தொரு ரூபா தான் விலைய. சொரப்பு வந்து இறக்கவே மாட்டேங்குதுங்க. நானும் பக்குவம் பண்ணி பார்த்து போட்டு சரி சந்தைக்குனாலும் கூடி ஏற்றலாம் அப்படி என்ன பண்ணுறது, ரெண்டு மூணு நேரம் ஆகி போச்சு. இது வந்து ரெண்டு மாட்டையும் எடுத்து வச்சு பக்குவம் பண்ணி ஓடி கறனா கறங்க. அஞ்சாவது மாடு இருபத்தொரு ரூபா விலை. பால் இப்போ எவ்வளோ கறக்குன்னு நீங்கள் கேட்கலாம். அரை லிட்டர் முக்கால் லிட்டருக்கு மேலே மட்டி அப்படியே கிச்சுன்னு இருக்குது. நான் சுரக்காத மாடும் சொல்கிறேன் பாருங்கள். எனக்கு அதை பற்றி பிரச்சனையே இல்லை. மடி காமிச்சு கொடுத்து விற்கணுங்கிறது இல்லை. சுரக்கலைன்னா சுரக்கலைன்னு சொல்லிடுவேன். இதையும் கொண்டு போய் வேணுமாலும் கறங்க. இருபத்தொரு ரூபா தான் இது விலை. பட்டினோம் பதுமா உங்களுக்கு எல்லாம் நான் கம்மியான ரேட்டில் தான் போடுறேன். கொண்டு போய் நான் வளர்த்துட்டுன்னு. அதுக்காக நம்ம பட்டினோம்பு ஒரு நாளைக்கு ஊற்றுக்கு மேய்ச்சி வச்சு அப்படி ஒரே நாள் வாங்கி கட்டி போட்டு போட முடியாதுங்க. மாடுக வச்சுக்கிற ஆளுங்க நம்ம ஒன்று பட்டினோம்புலேருந்து வாங்கி வச்சு கறக்கலாம்ங்கிற ஆளுக்கு தான் செட் ஆகும். ஆறாவது மாடு பார்த்திங்கன்னா இருபத்தாறு ரூபா விலை. இதெல்லாம் உண்மையாக நானுங்க மனசார சொல்கிறேன், வீட்டுக்கே வச்சுக்கலாம்னு முடிவு பண்ணிட்டேன். மூணு மூன்றரை கறக்குதுங்க பால். இப்போ மாடு சல்லதை. இதெல்லாம் பழைய மாடுனால அப்பப்போ காட்டிட்டேன். அடுத்து ஏழாவது மாடு. இது பார்த்திங்கன்னா இருபத்தொரு ரூபா விலை. இது பார்த்திங்கன்னா சொரப்பு சுருக்குன்னு விடுறதில்ல. ரெண்டு மாடு தேவை எடுத்துன்னு போகிறதால ரெண்டு நாள் போய் தான் போடுவேன். அதனால தான் உங்களுக்கு டக்கு டக்குன்னு காட்டுறது. இது மொட்டை மாடு நிறைய கேட்டிருப்பீங்க. முப்பத்தொம்பது ரூபா விலை போட்டிருந்தேன். சரி ரெண்டு நாளைக்கு கறவை கூட்டலாம், அப்புறம் கூட்டி தெளிவாக.